அண்ணா சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கனி அழகாக பாட்டு பாடிட்டு இருக்கிறாங்க. அதை பக்கத்தில் உட்காந்து சூடாமணி கேட்டுகிட்டே இருக்கிறாங்க, ரசிச்சு கேட்குறாங்க. அந்த பக்கமாக ரத்னாவும் வீராவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க.
ஏ கனி
பாடுறது மட்டும் அண்ணனுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான், பார்த்துக்கோ, எதுக்கு பாடுறேன்னு கேட்குறாங்க வீரா.
அக்கா
தெரியாமல் பாடிட்டேன், இனிமேல் பாடலைங்கிறாங்க கனி. எம்பிட்டு அழகா பாடுற ராசாத்தி, ஏன் பாட்டு நிறுத்திட்டேன்னு கேட்குறாங்க சூடாமணி. ஆயிரம் தடவை சொல்லியாச்சு, வெளியில இருக்கும்போது பாட வேண்டியதானே, காதுல மட்டும் விழுந்திருந்தா என்ன ஆயிருக்கும், அண்ணன் வருத்தப்பட்டிருக்குமாலன்னு கேட்குறாங்க ரத்னாவும் வீராவும்.
அண்ணன்
ஏ கனி, உனக்கு எம்பிட்டு சொன்னாலும் உரைக்கவே உரைக்காதா, பாடாதேன்னு சொன்னா கேட்கவே மாட்டியா, பாடிக்கிட்டு தான் இருப்பியான்னு கேட்குறாங்க வீரா. அக்கா சாரிக்கா, இனிமே பாடலைங்கிறாங்க கனி.
அடடா
என்னம்மா இது, பச்சை பிள்ளைய எதுக்கு இப்படி கரிச்சு கொட்டுறீங்கன்னு கேட்குறாங்க சூடாமணி. அம்மா, இந்த வீட்டில் இருக்கிற சிக்கல் உங்களுக்கு தெரியாது, நிறைய பிரச்சனைகளை அனுபவிச்சிட்டோம், இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதுங்கிறாங்க ரத்னா.
நாங்களும்
ஏம்மா பாட்டால என்னம்மா பிரச்சனை வரப்போகுது?
ஐயோ
அம்மா எங்களுக்கு மாமா சவுந்தரபாண்டியன் ஒருத்தர் இருக்காரு, அவர்னால வந்த வேணை தான் இதெல்லாம் அப்படிங்கிறாங்க வீரா. உங்களுக்கு ஒன்று தெரியுமா, இவ எங்க கூட பிறக்கலதான் இருந்தாலும் இவன்னா எங்களுக்கு ரொம்ப உசுருங்கிறாங்க ரத்னா. சரிம்மா, அந்த சவுந்தரபாண்டி என்ன பண்ணா அதை சொல்லுன்னு கேட்குறாங்க சூடாமணி.
அது
ஏன் கேட்குறீங்க, எப்படியோ அந்த ஆள் கண்டுபிடிச்சு கன்னியாகுமரிக்கு போய் சேர்ந்துட்டாரு.
நல்ல
பணக்கார குடும்பம், அவங்களுக்கும் இவ வயசுல ஒரு பொண்ணு காணாம போச்சு.
அது
காணாத போனதுல இருந்து அவங்களும் குழந்தைய தேடி இருக்காங்க. இது எப்படியோ சவுந்தரபாண்டியும் முத்துப்பாண்டியும் தெரிஞ்சு அவங்கள இங்க கூட்டிட்டு வந்துட்டாங்க. அவங்க பெரிய பணக்காரர், அவ்வளவு பணத்தை கொண்டு வந்து எங்க அண்ணன் கையில கொடுத்து இந்த வச்சுக்கிட்டு என் பொண்ணை கொடுங்கன்னு கேட்டாங்க. என் தங்கச்சியை விட்டு ஒன்று நான் பள்ளிக்கூடம் வாங்கணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாதுன்னு எங்க அண்ணன் சொல்லிடுச்சு.
நீங்க
எம்பிட்டு பணம் கொடுத்தாலும் எங்க பிள்ளைய நாங்க தரமாட்டோம்னு எங்க அண்ணன் அடிச்சு துரத்தாத குறைய துரத்திட்டாரு. சரிம்மா, அதுக்கும் அந்த பச்சை பிள்ளை பாடுறதுக்கு என்னமா சம்மந்தம்னு கேக்குறாங்க சூடாமணி.
அந்த
அம்மா வந்து ஒரு பாட்டு பாடிதான் எங்க கனி மனசை மாத்தி அந்த அம்மா அந்த பொண்ணை கொண்டு போக பார்த்தது. அதை கேட்டு இவ்வளவு விடாம பாடிக்கிட்டே இருந்தா. அதை கேட்டு எங்க அண்ணனுக்கு கண்ணீரே வந்துருச்சு தெரியுமாமா? ஆமாமா, அதை பார்த்து எனக்கு வருத்தமா தான் இருந்துச்சு. ஆனா சத்தியமா நான் பாடணும்னு நினைச்சு பாடல, என்னையும் அறியாம என் வாயில வந்துருச்சுன்னு சொல்றா கனி. எங்க அண்ணன் மனசு சங்கடப்படக்கூடாதுன்னு தான் இவளை பாடக்கூடாதுன்னு நாங்க அடக்கி வச்சிருக்கோம்னு சொல்றாங்க ரத்னா. இதெல்லாம் தப்புன்னு உங்களுக்கு தோணலையாத்தா?
நீ
ஆசைப்பட்டேன்னு சொல்லித்தானே சண்முகம் உன்னை பிரின்சிபல் ஆக்கியிருக்கான்.
அப்போ
கனி ஆசைப்பட்ட மாதிரி அவளை பாட வைக்கிறதானமா நான் பாடாம கூட இருந்துருவேன்.
அம்மா நான்
ஆனா எங்களுக்காக எங்க அண்ணன் எவ்வளவு செய்யுது, எங்க அண்ணனுக்காக பாடாம இருக்க சொன்னாலும் நான் இருந்துருவேங்கிறா கனி.
இல்ல
நீ பாடுறதுல தப்பில்லை, நீ பாடணும், நீ பெரிய ஆளா வரணுங்கிற ஆசை உனக்கு இருக்கா இல்லையான்னு கேட்குறாங்க சூடாமணி.
எனக்கு
இதுக்கு முன்னாடி எல்லாம் நிறைய பாடணும், மேடையில எல்லாம் பாடணும், சினிமாவில எல்லாம் பாடணுங்கிற ஆசையெல்லாம் எனக்கு நிறைய இருந்துச்சு.
அந்த
கன்னியாகுமரிக்காரங்க வந்துட்டு போனதுலேருந்து எனக்கு அந்த ஆசையெல்லாம் போயிடுச்சுமாங்கிற கனி. ஏன் அப்படி பயப்படுறேன்னு கேட்குற? இல்லை மறுபடியும் நான் பாடினா எங்க அண்ணனை விட்டு நான் பிரிஞ்சுடுவோன்னு எனக்கு பயமா இருக்குதுங்கிறா கனி.
இல்ல
தா, நீ ஒரு நாள் சண்முகத்தை விட்டு இந்த குடும்பத்தை விட்டு நீ பிரியவே மாட்டே.
நீ
ஏன் நினைச்சினாலும் உன் அண்ணன் விட்டு கொடுக்க மாட்டானே, தைரியமா பாடு சாமிங்கிறாங்க சூடாமணி. ஐயோ அண்ணன் வருத்தப்படுமேன்னு கனி சொல்றா. சண்முகத்துக்கிட்ட நான் பேசுறேன், அவன் இனிமே வருத்தப்பட மாட்டாங்கிறாங்க சூடாமணி.
நீ
இஷ்டப்பட்டதை பாடு, உங்க அண்ணன் கிட்ட பேசி உன்னோட ஆசையெல்லாம் நான் நிறைவேற்ற பாக்குறேங்கிறாங்க சூடாமணி. Thanks சொல்றாங்க கனி. சவுந்தரபாண்டி வீட்டுல எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. சனியன் நிக்கிறாங்க. ஏழை சனியா நீ சாப்பிடலையான்னு கேக்குறாங்க சவுந்தரபாண்டி. ஐயா சாப்பிட்றதுக்கு நேராகும்னா அம்மா கறிஞ்சோறும் போட்டாங்கிறாங்க. ஓ எலும்பு துண்டோட நீ முதல்லயே சாப்பிட்டியான்னு கேக்குறாங்க சவுந்தரபாண்டி.
முத்து
பாண்டிக்கு கறி குழம்பு ஊத்துறாங்க. என்னம்மா இன்னைக்கு மட்டனான்னு கேக்குறாங்க முத்துப்பாண்டி. ஆமாடா சாப்பிடு, உனக்கு மட்டும் எடுத்து வச்சிருக்கேன் சாப்பிடுங்கிறாங்க.
ஏ
பாண்டி யாருக்கோ எடுத்து வச்சதுல உனக்கு கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கா, சாப்பிடு சாப்பிடுங்கிறாங்க. எது யாருக்கோ எடுத்து வச்சதை எனக்கு வச்சிங்களா, என்னம்மா சொல்றாரு இவரு அப்படின்னு கேக்குறாங்க.
அடைய
யாருக்கோ இல்ல இல்லைங்க, செஞ்சு எங்க வீட்டுக்கு அனுப்பிச்சு வச்சுட்டு மிச்சத்தை எடுத்து வச்சிருக்காங்க, அதைத்தான் அவர் அப்படி சொல்றாருன்னு அப்படின்னு எசைக்கு புரிய வைக்கிறாங்க. ஓ இதைத்தான் சொல்றாரா அப்படின்ட்டு முத்துப்பாண்டியும் சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க.
ஏ
பாண்டி வெறும்பயலுக்கு கொடுத்தது போ மிச்சம் தாண்டா உனக்கு, வெக்க மானமே இல்லாம நீ கொட்டி இப்ப எதுக்குப்பா அந்த பேச்செல்லான்னு கேக்குறாங்க பாண்டி.
ஏப்பா இக்க
ஏலே கறி சோறு ஆக்கி கொடுத்துருக்கா, அங்கே யாருக்கு கொடுத்தான்னு நீ கேட்க மாட்டியாடான்னு கேட்குறாங்க சவுந்தரபாண்டி. அவன் எதுக்கு கேட்கணும், நான் பெத்த மகளை அங்கே தானே கட்டி கொடுத்துருக்கேன், அவளுக்கு செய்யறதுக்கு நான் செய்யாம வேற யார் செய்வா?
அவன் எடக்கு
முடக்கா பேசாம ஒழுங்கா சாப்பிட சொல்லு பாண்டிங்கிறாங்க பாக்கியம்.
ஆமா
ஆமா என்னமோ சம்மந்தமே இல்லாத மாதிரி பேசுறீங்க, நீங்க தானே கொண்டு கொடுத்தீங்கன்னு கேட்குறாங்க சிவபாலன்.
என்ன
கொண்டு கொடுத்தீங்களா இல்லை போற வழியிலேயே கொட்டிட்டு போயிட்டீங்களான்னு சிவபாலன் கேட்குறாங்க. பாக்கியத்துக்கும் அப்படியே சுருன்னு ஏறுது. ஏய் சிவபாலா போய் கொடுக்கலையான்னு கேட்குறாங்க.
நீ
அம்மா எனக்கு மேட்சுக்கு நேரம் ஆயிடுச்சு, இவர் போறேன்னு சொன்னாரு, அதனால இவர் கையில் கொடுத்துட்டேன்னு சொல்றாரு சிவபாலன்.
இல்ல இல்ல
நானே கொண்டு கொடுக்குறேன்னு என் கையில இருந்து புடுங்கிட்டு போனாருன்னு சொல்றாங்க சிவபாலன். ஐயோ ஆண்டவா, இது என்ன சோதனை, ஒரு வேளை பார்த்துருப்பாரா அப்படின்னு பாக்கியத்துக்கு பதறுது. இவர் சிரிக்கிறத பார்த்தா வில்லத்தனமா இருக்குதே, ஒரு வேளை பார்த்துருப்பாரா அப்படின்னு சந்தேகமாகவும் இருக்கு பாக்கியத்துக்கு. பரணி சூடாமணிக்கு செக்அப் பண்ணிட்டு இருக்கிறாங்க. உங்க உடம்பு நார்மலா இருக்காத்தே அப்படிங்கிறாங்க. ஆமா இது நல்லதா கெட்டதா பரணின்னு கேட்குறாங்க சூடாமணி. அத்தை இதெல்லாம் கரெக்டா இருந்தா உங்க உடம்புல எந்த பிரச்சனையும் இல்லைன்னு அர்த்தங்கிறாங்க. ஏம்பலா இதுக்கு மாத்திரை மருந்தெல்லாம் எதுவும் தேவையில்லையான்னு கேட்குறாங்க சண்முகம். எதுக்குடா, அவங்க நல்லா தான் இருக்காங்க, இருக்கிற உடம்ப பாழாக்கணுமா, ஒழுங்கா ஓவரா சீன் போடாத, பேசாம உன் வேலையை பாருங்கிறாங்க பரணி. பாக்கியம் பரணிக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. அம்மா இந்த நேரத்தில் கூப்பிடுறாங்களே அப்படின்னு ஃபோன் அட்டன் பண்றாங்க பரணி. கேளு கேளு பாக்கி எதுக்கு அந்த விளங்காதவங்ககிட்ட கறிக்குழம்பு கொடுத்துட்டான்னு கேளு பரணிங்கிறாங்க சூடாமணி. கேட்கறத்தேங்கிறாங்க பரணி. அம்மா என்னம்மா அப்படின்னு கேட்குறாங்க. ஏண்டி நான் சிவபாலன் கிட்ட கறிக்குழம்பு கொடுத்தேன், இந்த ஆள் என்னன்னா உன் வீட்டுக்கு வந்ததா சொல்றாரு நெசமான்னு கேட்குறாங்க பாக்கியம். அம்மா நிஜமாலுமே நீ அவர் இங்க அனுப்பி வைக்கலையான்னு கேட்குறாங்க. ஏண்டி அவர் அங்க அனுப்பி வைக்கிறதுக்கு எனக்கு என்ன கோட்டியை பிடிச்சிருக்குன்னு கேட்குறாங்க பாக்கியம்.
இந்த
சிவபாலன் இருக்கானே அவ கிரிக்கெட் பைத்தியம், கிரிக்கெட் விளையாடுறதுக்கோசரம் அவ அப்பா கிட்ட கறிக்குழம்பு கொடுத்து போட்டு அவன் விளையாடுறதுக்கு போயிட்டான்.
இருக்கட்டும்
இருக்கட்டும் அவன் நாளைக்கு மண்டையிலேயே கொட்டம் பாருங்கிறாங்க பரணி. அவனை விடுடி, மதினி அந்த வீட்டுக்கு வந்திருக்கான்னு அந்த ஆளுக்கு சந்தேகம் வந்துருச்சு போல இருக்கு, அதனாலதான் இந்த குறுக்கு வேலையெல்லாம் செய்யறாருன்னு நினைக்கிறேன்.
அதனால
மதினி மட்டும் அந்த வீட்டுல இருக்கிறது தெரிஞ்சதுன்னா வேற வேணையே வேண்டாம், எப்படியாச்சும் மதினியை அங்கிருந்து காப்பாத்தி வச்சிருடி நீயே. அத்தை அடுத்த தடவை அந்த ஆள் மட்டும் என் வீட்டுக்கு வரட்டும், கொல்லை பக்கம் இழுத்துக்கிட்டு போய் கழுத்தை கரகரகரன்னு அறுத்து போடுறேங்கிறாங்க சண்முகம். சண்முகம் நீயும் அங்கதான் இருக்கியா, பாம்பாச்சி கொத்துனா தாண்டா விஷம், இந்த ஆள் பார்த்தாவே விஷம், பார்த்துக்கோடாங்கிறாங்க பாக்கியம்.
சரி
சண்முகம் நான் போன வைக்கிறேன்னு பாக்கியம் போனை வச்சிடுறாங்க. சூடாமணிக்கு சந்தேகமாவே இருக்கு. மோப்பம் பிடிச்சிக்கிட்டு தான் அந்த ஆள் நம்ம வீட்டுக்குள்ள வந்திருக்கான் சண்முகங்கிறாங்க சூடாமணி. நான் பண்ணினது தப்பு, அந்த ஆளை முதல்ல வீட்டுக்குள்ளேயே விட்டுருக்க கூடாதுங்கிறாங்க. ஆமா நான் தடுக்க தடுக்கத்தானே உள்ள வந்தாரு, நிச்சயமா அவர் உளவு பார்க்கத்தான் வந்திருக்காருங்கிறாங்க பரணி. சண்முகம் அந்த ஆள் என்ன வேணாலும் செஞ்சுட்டு போகட்டும், ஆனா ரத்னாவோட ஆசையை நீ சீக்கிரமா நிறைவேத்துங்கிறாங்க சூடாமணி.
அதே
அதே மாதிரியே வீரா கனியோட ஆசையும் நீ நிறைவேற்றணும், அது ரொம்ப முக்கியம். ஆமா என் தங்கச்சிகளை நான் விட்டு கொடுத்துருவேனான்னு கேக்குறாங்க சண்முகம். அத்தே அதுக்காகத்தானே நாங்க போராடுறோங்கிறாங்க பரணி. சடையால் சாமி ரொம்ப உக்கிரமான தெய்வம், நாளைக்கு காலையில நான் சடையால் சாமியை போய் பார்த்து கும்பிட்டு வரேங்கிறாங்க சூடாமணி. நாளைக்கு நானே நடந்து போயிட்டு வந்துடுறேங்கிறாங்க. ஆமா நான் கொண்டு விடுறேங்கிறாங்க. இல்லப்பா நான் தனியா தான் போகணும், நான் என்ன பயந்தவளா என்ன, நான் பூ பறிக்க தினமும் போயிட்டு வந்தவ தானே, நானே போயிட்டு வந்துடுறேங்கிறாங்க சூடாமணி. அக்கம் பக்கத்து ஊருக்கெல்லாம் நான் போனவு தானே, நான் தனியாவே நடந்து போயிட்டு வந்துடுறேன்ப்பா. அத்தே உங்களை யாராவது பாத்துட்டு போறாங்கங்கிறாங்க. நான் அது என்ன ஊருக்குள்ள இருக்கிற கோயிலா, காட்டுக்குள்ள இருக்கிற கோயில் தானே, ஒருத்தர் வரமாட்டாங்க, பத்தா குறைக்க நான் முக்காட்டு போட்டுக்கிட்டு போயிட்டு வந்துடுறேன் போதுமாங்கிறாங்க சூடாமணி.
நான்
விடிஞ்சதும் கற்கள் வெடியறதுக்குள்ளேயே நான் போயிட்டு வந்துடுறேங்கிறாங்க. சரிங்கிறாங்க பரணி. வைகுண்டம் ஏதோ கணக்கு பார்த்துட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துக்கு இஞ்சி டீ கொண்டு வந்து சண்முகம் கொடுக்குறாங்க. ஏதோ மத்தியானத்துலேருந்து புளிச்சேப்பம் வருதுன்னு சொன்னியாமே, அதான் அம்மா இஞ்சி டீ போட்டு கொடுத்தது, இந்த குடின்னு கொடுக்குறாங்க. பாத்தியில சண்முகம் எனக்கு நெஞ்சு கரைக்கும்னு உங்க அம்மா கண்டுபிடிச்சிட்டா பாரு, அதுதான் சூடாமணி. அம்மா எங்க இருக்கா உங்க அம்மான்னு கேட்கறாங்க. அதோ பின்னாடி வருது பாருங்கிறாங்க. அம்மா கரெக்டா எல்லாத்தையும் கண்டுபிடிச்சு வச்சிருக்கா பாருங்கிறாங்க. ஆமாப்பா, நானும் என்னமோ சாதாரணமா நினைச்சேன், ஏதோ பிள்ளைகளா வளர்த்தியாச்சு, படிக்க வச்சாச்சு, நாளைக்கு ஒருத்தன் கையில பிடிச்சி கொடுத்தா கடமையெல்லாம் முடிஞ்சதுன்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். நானும் எவ்வளவு கேவலமா யோசிச்சுட்டு இருந்திருக்கிறேங்கிறாங்க. என்னப்பா நீ செய்ய வேண்டியதெல்லாம் கரெக்டா தானே செஞ்சேன்னு கேட்கறாங்க வைகுண்டம்.
இதாப்பா
அம்மாவுக்கு அண்ணனுக்கு இருக்கிற வித்தியாசம், ஏதோ பிள்ளைகளை படிக்க வச்சாச்சு, கல்யாணம் முடிச்சு கொடுத்தா கடமை முடிஞ்சதுன்னு நான் நினைச்சேன். இருபது வருஷமா நான் இவ்வளவு கூடவே இருந்து கண்டுபிடிக்காததை அம்மா ரெண்டே நாளில் அவளோட ஆசையை கண்டுபிடிச்சிருச்சு பாரு. அப்ப யாருப்பா புத்திசாலி? என்னல சண்முகம் சொல்றேன், எனக்கு புரியலைங்கிறாங்க. ஆமாப்பா, பொம்பளை பிள்ளைங்க வாழ்க்கை கல்யாணத்தோட முடிஞ்சு போச்சுன்னு தப்பான எண்ணத்தோட நான் இருந்திருக்கேன். அவளுக்குன்னு ஒரு கனவு இருக்கு, அதை நிறைவேற்றி வைக்கணும்னு ஒரு அண்ணனோட கடமைங்கிறது இந்த மரமண்டிக்கு இத்தனை நாளா எனக்கு உரைக்கவே இல்லையேங்கிறாங்க சண்முகம். அம்மா தான்ப்பா எனக்கு புரிய வச்சா, ஒவ்வொருத்திகளோட மனசையும் கண்ணாடி மாதிரி புரிஞ்சு வச்சிருக்கா. வீராவுக்கு போலீஸ் ஆகணுங்கிற ஆசை, கனிக்கு பாடகி ஆகணுங்கிற ஆசை, ஒவ்வொன்றையும் அம்மா தான் கண்டுபிடிச்சதுன்னு சொல்ற மாதிரி எல்லாம் இருக்குங்கிறாங்க.
ஓ
ரெண்டு ஒரு நாளையிலேயே இப்படி செஞ்சிருக்குதே, இருபது வருஷமா நம்ம கூட இருந்திருந்தா நம்ம குடும்பம் எப்படி இருந்திருக்குங்கிறாங்க சண்முகம். என் கூடவே இருந்திருந்தா என்னையும் ஏதாவது சொல்லி படிக்க வச்சிருக்குமல்லப்பா, நல்லா படிச்சு வேலைக்கு போய் நானும் சம்பாரிச்சிருப்பேனல்லப்பா. ஒரு அண்ணனா இருந்து தங்கச்சிகளுக்கு ஆயிரம் செஞ்சிருக்க, ஆனா ஒரு நாளும் அம்மாவாயிட முடியாது இல்லைங்கிறாங்க சண்முகம்.
முகம்
உன்னாலேயே என்னாலேயே எதுவும் முடியாது, அம்மாவுக்கு ஈடாகாதுங்கிறாங்க வைகுண்டம். அப்பா கடமை முடிஞ்சு வச்சுங்கிற ஒரு அண்ணனா நினைக்க மாட்டேன், இனிமே என் தங்கச்சிகளோட கனவு தான் எனக்கு முக்கியங்கிறாங்க சண்முகம். அவங்க நினைக்கிற அத்தனை பாசமலர்களையும் அவங்களோட கனவுகளை நிறைவேற்றி வைக்கிறதா இந்த அண்ணனோட கடமைங்கிறாங்க. செய்யல சண்முகங்கிறாங்க வைகுண்டம். உன்னால என்ன முடியுமோ செய்ய, நானும் என்னால முடிஞ்சதை செய்யறேன்னு சொல்றாங்க வைகுண்டம்.
ஒரு அண்ணன்
அண்ணனா இருந்து என்ன செய்யணுமோ அதை எனக்கு கற்றுக் கொடுத்துட்டா எங்க அம்மா. அவளுக்கு ஒரு நல்ல மகனா எப்படி இருக்கணும்னு நான் காட்டுறேன்ப்பா. சூடாமணி முக்காடு போட்டுக்கிட்டு காட்டு பக்கம் இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு இருக்கிறாங்க. எதிர்வே சவுந்தரபாண்டியும் சனியனும் கார்ல வந்துட்டு இருக்கிறாங்க. சவுந்தரபாண்டி முக்காடு போட்டுட்டு போற சூடாமணியை கண்டுபிடிச்சிடுறாங்க.
டேய் ச
ஐயா முக்காடு போட்டுட்டு போறது யாருன்னு பாத்தியாங்கிறாங்க. ஐயா யாருன்னு தெரியலையேங்கிறாங்க. அதே நட அதே முக்காடுறா, ஏ அது சூடாமணியே தான்டா அப்படின்னு காரை ரிவர்ஸ் அடிச்சு கொண்டு வந்து முன்னாடி நிறுத்துறாங்க. சூடாமணி அப்படி நின்று பாக்குறாங்க. சனியனும் சவுந்தரபாண்டியும் கார் விட்டு இறங்கி வராங்க. நெல்ல சூடாமணி, முழு பூசணிக்காயை சோத்துல மறைக்க முடியாது, நீ சூடாமணி தானுங்கிறது நான் தெரிஞ்சுக்கிட்டேன், அடையாளம் தெரியாதுன்னு நினைச்சியா, எடுல முக்காட்ட.
உனைய
ஓஹோ உனக்கு ரொம்ப தைரியம் தான், என்னையே வழிய மறைக்கிறியான்னு கேக்குறாங்க சூடாமணி. ஓஹோ நீ என்ன பெரிய கொம்பா, இந்த ஊர்லயே ஊர்னவன் நான், எனக்கு தெரியாம ரகசியமா நீ வந்து வாழ வந்தியா? ஆமாண்டா நான் ரகசியமா தான் வாழ்றேன், ஊர்ல உலகத்துல இல்லாத பாவமும் கொலையும் பண்ணிட்டு ஒரு குடும்பத்தையும் கெடுத்துட்டு உன்ன மாதிரி அயோக்கியனெல்லாம் ஊர்ல சுதந்திரமா இருக்கேன், எந்த தப்புமே பண்ணாதனா ரகசியமா தான்டா வாழ்வேன்.
என்
ஏய் சூடாமணி நான் புத்திசாலி, என்ன தப்பு செஞ்சாலும் நான் அதுல இருந்து தப்பிச்சிருவேன். அறவேக்காடு நீ உன்னோட முட்டாள்தனத்தால் நீ மாட்டிக்கிட்ட, நான் எப்படி சூடாமணி பொறுப்பாகுவேன்னு கேக்குறாங்க சவுந்தரபாண்டி.
இதுக்கு
ஏய் சவுந்தரபாண்டி, உன்னோட அராஜகத்துக்கு ஒரு நாள் முடிவு இருக்கு, அந்த நாள் உன்னைய நெருங்கிட்டே தான் இருக்கு, அதை நீ மறந்துடாதேன்னு சூடாமணி சொல்றாங்க. அப்படியா, அது எங்க எங்க கண்ணிலேயே தட்டுப்படலையேங்கிறாங்க சவுந்தரபாண்டி. இங்க பாருல சூடாமணி, நீயும் இல்லை, உன் புருஷன் உன் புள்ள உன் பையன் உன் குடும்பம் எல்லாரும் ஒட்டு மொத்தமா நின்று தலைகீழா தடுத்தீங்கனாலும் என்னை யாரும் ஒன்றும் செய்ய முடியாதுங்கிறாங்க சவுந்தரபாண்டி. நீ அனுபவிக்கிறியே ஜெயில் தண்டனை, அது சட்டப்படி கோர்ட் உனக்கு கொடுத்துருக்கு.
ஆ
ஆனா அந்த சட்டத்தையே கொண்டு வந்தது யார் தெரியுமா? நான் தான்.
இப்போ
அந்த சட்டம் உன்னைய பரோல்ல விட்டுருக்கு, அவ்வளவுதான். உனக்கு பரோல் முடியறதுக்குள்ளேயே நீ ஜெயிலுக்கு போறதா உனக்கு நல்லது. நீ இனிமே ஜெயிலுக்குள்ளேயே கிடந்து செத்து போயிரு, உன் குடும்பத்தை நான் விட்டுறேன்னு சொல்றாங்க சவுந்தரபாண்டி. அது உன் கனவுல கூட நடக்காதுங்கிறாங்க சூடாமணி. சூடாமணியை பார்த்து தெனா வெட்டாவும் திமிராவும் பேசிட்டு இருக்காங்க சவுந்தரபாண்டி.
ச
சவுந்தரபாண்டிக்கு சண்முகம் வந்து பெரிய அப்பா வைக்க போறாங்க. என்ன நடக்குதுன்னு நாளை பார்க்கலாம்.